அந்த நேரம் மக்கள் புரட்சி நடந்தது, பொருளாதார நெருக்கம் நடந்தது என்றாலும் சர்வதேசத்தினுடைய தலையீடு அந்த அறகலைக்குள்ள இருந்ததுன்றதை பலர் ஒத்துக்கொண்டிருக்கிறேன் தானே இப்ப.
தேசத்தையே ஒளிரச் செய்ய இயலும்.
இயலும் sri Lanka.
ஆனா என்ன வந்தாலும் நாடு நாசமாகி போனா நாங்க என்ன உழைப்ப போட்டாலும் என்ன கடும் முயற்சி எடுத்தாலும் எந்த பயனும் இல்லை. அவருக்கு வயது போயிடும், அவருக்கு மறுபடியும் இந்த ஒரு ஆளா வந்து திருப்பி எல்லாம் செய்து கொண்டு போக வேண்டிய தேவை என்னதுக்கு இருக்கு? மக்களை ஒருக்கா காப்பாத்தினார், மக்கள் கைவிட்டுட்டோம்னா மறுபடியும் மக்கள்கிட்ட வேற போறாரு கூப்பிட்டா. எதிர்கட்சி தலைவர் ஒரு விஷயத்தை சொல்றார், 20,000 ரூபாய் சகல பெண்களுக்கும் ஒவ்வொரு மாசமும் கொடுக்க போவதா. நாங்க அரசியல்ல தலையிடாட்டி அரசியல் எங்களோட வாழ்க்கையில தலையிடும். அதையும் தாண்டி நான் அந்த கடிதத்தை கௌரவ எதிர்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கும் கொடுத்தேன். ஜனாதிபதி அவர்களுக்கு ஆட்சி காலம் முந்தி 6 வருஷம் இருந்தது. தற்போதைய அரசியலமைப்பின் அடிப்படையில் 5 வருடம் தான் காலம். ஆனா கடந்த ஜனாதிபதி அவர்களுடைய ஆட்சி காலம் 2 வருஷமாக மாற்றப்பட்டது காரணம் அவருடைய சில பிழைகள், அது அரசியல்ல நடந்த சில விஷயங்கள். ஆனால் ஒரு ஜனாதிபதி புதிதாக தெரிவு செய்கிறவருக்கு 5 வருட காலம் இல்லை. அவரை நாங்கள் தெரிவு செய்யாம விட்டோம் என்றால், ரிஜெக்ட் பண்ணினால் மறுபடியும் கூப்பிடும் போது அவருக்கு வயது போயிடும், அவருக்கு மறுபடியும் இந்த ஒரு ஆளா வந்து திருப்பி எல்லாம் செய்து கொண்டு போக வேண்டிய தேவை என்னதுக்கு இருக்கு? மக்களை ஒருக்கா காப்பாத்தினார், மக்கள் கைவிட்டுட்டோம்னா மறுபடியும் மக்கள்கிட்ட வேற போறாரு கூப்பிட்டா. இல்ல தானே, நியாயம் தானே. நான் மக்களை ஒரு 2 வருஷம் அவர் காப்பாத்தி மறுபடியும் செய்யறதுக்காக வாரார் உங்கள்கிட்ட மக்களுடைய ஆணையை பெறுவதற்கு. மக்கள் வேணாம்னு சொல்லிட்டா மறுபடியும் முயற்சி எடுப்பாரா? இல்லை. அப்ப நாங்கள் இந்த நேரம் அதை யோசிக்கணும். ஏன்னா 2022 ஜூலை மாதம் ஜனாதிபதி அவர்கள் இந்த பிரதேசத்தை விட்டு போகும்போது அப்ப இருந்த நிலைமை பெட்ரோல் இல்லை, பால்மா இல்லை, கேஸ் இல்லை, கரண்ட் இல்லை. அப்ப அப்படியெல்லாம் இருந்து கொண்டிருக்கும் போது இன்னைக்கு அந்த ஜனாதிபதி பிரதேச ஜனாதிபதி பதவியை விட்டுட்டு அவர் திறந்துட்டு போகும்போது பலருக்கு அந்த வாய்ப்பு வந்தது. இப்ப இருக்கிற வேட்பாளருக்கே வந்தது தானே. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கேட்டது, சஜித் பிரேமதாச எதிர்கட்சி தலைவரை கேட்டது, அனுரகுமார டிசாநாயக்க அவர்களை கேட்டது. அப்ப ஜனாதிபதி விக்ரமசிங்க அவர்களை ஏற்றுக்கொண்டார். ஏன் அப்ப இப்ப செய்ய துடிக்கிறார்கள்? அந்த நேரம் எடுத்திருக்கலாமே அந்த பதவியை. மக்கள் இக்கட்டான சிச்சுவேஷன்ல இருக்கும் போது தானே தலைவர்களை கோர்றது. அந்த நேரம் தலைவர்கள் விட்டு விலகி ஓடினால் மக்கள் என்ன செய்யறது? அப்ப அப்படியான ஒரு சுச்சுவேஷனை தாண்டி இன்றைக்கு உங்களுக்கு தெரியும், அந்த நேரம் சாமான் இல்லை, காசு இருந்துச்சு. இப்ப சாமான் இருக்கு, காசு இல்லை. ஏன் காசு இல்லை? வரிச்சுமை, அதாவது வாழ்க்கை சுமை அதிகரிச்சிட்டு. ஆனா வாழ்க்கை சுமை ஏன் அதிகரிச்சிருக்கு? பொருளாதார நெருக்கடியிலேருந்து வந்து சில மறுசீரமைப்பு செய்தபடியா. எதிர்கட்சி தலைவர் ஒரு விஷயத்தை சொல்றார், 20,000 ரூபாய் சகல பெண்களுக்கும் ஒவ்வொரு மாசமும் கொடுக்க போவதாக. நடைமுறை சாத்தியம் இல்லாத கதைகளை கதைக்கிறதுல இன்னைக்கு எங்களை சனத்தை முட்டாளாக்க கூடாதுன்றது சிலருக்கு விளங்கையில. ஏனண்டா சனம் தெளிவா இருக்குது. என்ன தெளிவு? நாங்கள் இதுவரைக்கும் இப்படி இலவசங்களால தான் இன்றைக்கு நாடு குட்டிச்சோறாயிருக்கு. நாடு குட்டிச்சோறானதால எங்கட எதிர்காலம் குட்டிச்சோறாயிருக்குது என்றதை ஏற்றுக்கொள்றோம் தானே. இப்ப மறுபடியும் யாரும் ஒருவர் வந்து நாடை மறுபடியும் அந்த அந்த பாதையை கொண்டு போறதுக்கு நாங்க விட முடியுமா? ஏன்னா செப்டம்பர் 21ஆம் தேதி எங்கட வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு தீர்மானம். ஏன் புதிதாக ஒரு ஜனாதிபதி வந்தால் ரிஸ்க் இருக்குது 50-50. ஓமா இல்லையா? அவர் வந்து 2 வருஷம் 3 வருஷம் பழகுறதுக்குள்ள நாடு மறுபடியும் ஒரு அறகலையை நோக்கி போக முடியும். ஏன்னா இன்னும் ஒரு விஷயம் எங்களுக்கு ஊர்ஜிதமாகுது. அந்த நேரம் மக்கள் புரட்சி நடந்தது, பொருளாதார நெருக்கம் நடந்தது என்றாலும் சர்வதேசத்தினுடைய தலையீடு அந்த அறகலைக்குள்ள இருந்ததுன்றதை பலர் ஒத்துக்கொண்டிருக்கிறேன் தானே. இப்ப மறுபடியும் புதிதாக ஒரு ஜனாதிபதி வந்த இப்ப இந்த 2 வருஷத்துக்குள்ள அவங்க செய்யல, அப்படி நாடும் ஓகே போகுது. புதிதாக ஒருவர் வந்து பழகும் போது மறுபடியும் அப்படி ஒரு நெருக்கடி வரைக்க சர்வதேசத்தினுடைய தலையீடு இருந்து இப்படி ஒரு அறகலையை வந்து நாங்கள் மறுபடியும் கஷ்டப்படுவோமானால் யோசிச்சு பாருங்க. அப்ப இந்த முறை தென்பகுதியில வாக்குகள் பிரியுது, மும்மணி போட்டேன்ற அளவுக்கு கதை இருக்குது. அதை விட நான் கிட்டத்தட்ட 4-5 பெரும் வேட்பாளர்கள் இருக்கிறேன். அப்ப இந்த வாக்குகள்லாம் பிரியும் போது வடகிழக்கு வாக்குகள் எல்லாம் சேர்ந்து தீர்மானிக்கக்கூடிய ஒரு சக்தியாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அப்ப ஒரு விஷயத்தை நாங்க அறியணும், மட்டு மட்டாகத்தான் இருக்குது. அப்ப மட்டு மட்டாக இருக்கும்போது சொற்ப வாக்குகள் எங்கட வேட்பாளர் துளைஞ்சா தோத்தா நாங்கள் கட்டில படுத்து கொண்டு யோசிக்க வேண்டும். பருப்பு சாப்பிடக்க அந்த 3 கிழமை கொஞ்சம் கஷ்டப்பட்டு வேலை செய்திருந்தா, ஒரு 50 வாக்க மாத்திருந்தா நாங்கள் இன்றைக்கு எங்கட பிள்ளைகள் நாங்கள் கஷ்டப்பட தேவையில்லை. சாதகத்துல சொல்லுவினம் சுக்கிரதிசை அடிக்க போது குருச்சந்திர யோகம் அது இதெல்லாம் சொல்லினோம். ஆனா என்ன வந்தாலும் நாடு நாசமாகி போனா நாங்க என்ன உழைப்ப போட்டாலும் என்ன கடும் முயற்சி எடுத்தாலும் எந்த பயனும் இல்லை. நாங்க அரசியல்ல தலையிடாட்டி அரசியல் எங்களோட வாழ்க்கையில தலையிடும். அப்படித்தான் 2022 நடந்தது. வாக்களிக்க வேணாம் என்று சொல்லி வாக்களிக்காத ஆக்களுக்கு பருப்பு சாப்பிட இல்லையா? எல்லாரும் சாப்பிட தானே. அப்ப நாங்கள் இந்த நேரம் குறைஞ்சபட்சம் இந்த இருக்கிற நிலைமையை பேணணும் என்றால் வாக்களிச்சே ஆகும். போன தேர்தலில் கூட சிவாஜிலிங்கம் ஐயா பொது வேட்பாளர் நின்றார். அதுக்கு முதல் கஜேந்திரகுமார் அண்ணனுடைய அப்பா குமார் பொன்னம்பலம் ஐயா இருந்தார். இப்ப அதனூடாக கிடைக்க முடியாத இத நாங்கள் இதன் இப்ப புதிதாக வந்திருக்க வேட்பாளரோடாக கிடைக்க முடியும் என்று சொல்றது எவ்வளவு சாத்தியம்? நான் தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளை நான் ஒரு கோரிக்கை கடிதமாக வைத்து ஜனாதிபதி அவர்களை என்னுடைய அலுவலகத்துக்கு கூப்பிட்டேன். இதுல கொஞ்சம் பேர் அங்கேயும் வந்திருந்தார்கள். வந்திருந்த போது தமிழ் மக்களுடைய விடயங்கள் எல்லாத்தையும் நான் முன் வச்சேன். அவருக்கு ஒரு கடிதமாக கொடுத்தேன். அவர் அதை ஏற்றுக்கொண்டு தான் என்ன அது சார்ந்து செய்திருக்கிற விடயம் கூட என்னோட பேசினார். அதையும் தாண்டி நான் அந்த கடிதத்தை கௌரவ எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கும் கொடுத்தேன். அவரும் ஏற்றுக்கொண்டார். ஆனா இருவரும் இரண்டு விஷயத்தை, அதாவது தமிழ் மக்களுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்கு ஒப்பிட்டிருந்தாலும் ஓம் என்று சொல்லியிருந்தாலும் நாடு நல்லா இருந்தா தான் இந்த தமிழ் மக்களுடைய பிரச்சனையை தீர்க்க முடியும். அப்ப நாடு நல்லாக யார் வைத்திருப்பார்கள் என்று பார்க்கும்போது கடந்த 2 வருடம் மூச்சடைக்கக்கூடிய இடைவெளி கிடைச்சது எங்களுக்கு ஒரு நம்பிக்கையை தருது. அதையும் தாண்டி இன்னும் ஒரு காரணம் இருக்குல்ல, எங்களோட மக்களுடைய தேவைகள் ஏராளம் இருக்குதானே, அதை நாங்கள் அவரூடாகத்தானே பெற முடியும். அப்ப இன்றைக்கு அவரூடாக பெற முடியும் என்றால் நாங்கள் அவருக்கு எங்களுடைய ஆதரவு என்னன்றதை காட்டினா தானே நாங்கள் அதை பெற முடியும். இப்ப நான் போய் ஆதரவு கொடுக்குறன்றதுக்காக இந்த ஒரு மாசம் மினிஸ்ட்ரி எடுத்து எனக்கு பிரியோசனம் இல்லை, ஏன்னா இந்த மக்களுக்கும் அது பிரியோசனப்படாது. அப்ப நான் இந்த தேர்தலுக்கு பிறகுதான் அதை நான் டிமாண்ட் பண்ணி கேட்கணும்டா. இன்றைக்கு நாங்கள் மக்களுடைய ஆதரவை நான் அவருக்கு காட்டியே ஆகணும். அப்ப உங்களுக்கு தெரியும், இந்த அபிவிருத்தி வேலை திட்டங்களுக்கெல்லாம் நிதி தந்திருக்கிறார். அதை இன்னும் பல மடங்கு ஆக்கணும்டா நாங்கள் அவருக்கு இந்த ஆதரவை காட்டி எங்களுடைய பலத்தை காட்டி அவரை வெல்ல வச்சு ஆகவே வேண்டும்.